ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எந்தெந்த கட்சி நிற்குது, எந்தெந்த சுயேட்சைகள் நிற்கிறாங்க, அதை பற்றி தாங்க ஃபுல் வீடியோவாக நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி அவங்க உடல்நல குறைவு காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் காலமானாங்க. அதனை அடுத்து அந்த தொகுதி காலின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் காலின்னு அறிவிச்சதுக்கப்புறம் ஜூன் மாதம் எலெக்ஷனுக்குள்ள டேட்டை சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜூலை மாதம் 10ஆம் தேதி விக்கிரவாண்டிக்கு பை எலெக்ஷன் நடத்தலான்னு டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் டேட்டை அறிவித்ததுக்கப்புறம் திமுக, அதிமுக, பாமக, நாம் தமிழர்னு 4 முனை போட்டி நிலவுன்னு எதிர்பார்த்துருந்து. ஆனால் தொண்டர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமாட்டு அதிமுக நாங்கள் போட்டி போடலன்னு சொல்லி போட்டியிலேருந்து விலகி கொண்டாங்க. அதிமுக அதை சொன்னதுக்கப்புறம் திமுக, பாமக, நாம் தமிழர்னு மும்முனை போட்டியே நிலவி வந்தது. இதனால் என்னென்னா திமுக சார்பில் அன்னியூர் சிவாவும், பாமக சார்பில் அன்புமணியும், நாம் தமிழர் கட்சி சார்பாக அபிநயாவும் போட்டியிட்டு இருந்தாங்க. தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் வேட்பாளர்களோட எண்ணிக்கை 2,37,031. அதில் ஆண் வேட்பாளர்கள் 1,16,962, பெண் வேட்பாளர்கள் 1,20,040, மூன்றாம் பாலினத்தவர்கள் வெறும் 23 பேர் இருக்கிறாங்க. இதில் நம்ம எந்த கட்சியுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு திமுக, பாமக, நாம் தமிழர்னு 3 கட்சியுமே ரொம்ப டஃப் காம்படிஷனில் கேன்வாஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் அவங்களும், பாமக சார்பில் அன்புமணி ராமதாஸ் அவங்களும், நாம் தமிழர் சார்பில் சீமான் அவர்களும் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தாங்க. திமுக சார்பில் என்னென்னா முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும்தான் தொகுதி பக்கம் வரலை. அதுக்கு பதிலாக அவங்களோட பையன் இப்போ இருக்கக்கூடிய மினிஸ்டருமான உதயநிதி ஸ்டாலின் அவங்க தீவிரமாக பிரச்சாரம் பண்ணாங்கன்னு நம்ம பார்த்தோம். 3 கட்சியுமே மாறி மாறி பிரச்சாரத்தை தீவிரமாட்டு மேற்கொண்டிருந்தாங்க. இருந்தாலும் என்னன்னு மக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா, இந்த 3 கட்சி பிரச்சாரத்தை தாண்டியும் இப்போ நடந்த, அதாவது ஒரு மாதத்துக்குள்ளே நடந்த ஒரு பிரச்சனையால் கிட்டத்தட்ட மொத்தமே மாறி இருக்குன்னே சொல்லலாங்க. என்னென்னா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயந்தான், கள்ளச்சாராய விபத்து, அதுக்கு பிறகு கொலைகள், அதை வந்து ரொம்பவே அஃபெக்டடாக இருக்குது. அந்த ஏரியா மக்களும் நான் இந்த அரசாங்கத்து மேலே நம்பிக்கை இழந்து தான் இருக்காங்களேன்னு கிட்டத்தட்ட சொல்லலாம். அது போக இருந்தாலும் திமுக மீண்டும் மறுபடியும் அதே தொகுதியில் ஜெயிக்குமா, இல்லைனா பாமக தான் வருமா, இல்லை நாம் தமிழர் குறிப்பிட்ட ஓட் பேங்கிங்கை பிரித்து எந்த கட்சி ஆட்சி அமைக்குன்னு சொல்ல முடியாத அளவுக்கு செய்யுமான்னு பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். இதில் கடைசி வரைக்கும் நம்ம பார்த்தது என்னன்னாக்கி, கண்டிப்பாக எந்த கட்சி ஜெயிக்குன்னு கிட்டத்தட்ட சொல்லவே முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப டஃப் காம்படிஷனாக தான் போயிட்டுருக்கு. அதுவும் 5000 10,000 ஓட் டிஃப்ரெண்ட்டில் தான் ஒரு கட்சி ஜெயிக்க போகுது. அது ஏன் 5000 10,000ன்னு சொன்னேன்னா, அந்த 5000 10,000 ஓட்டை பிரிக்கிறதே நாம் தமிழர் கட்சி தாங்க. அதனால தான் எந்த கட்சி ஜெயிக்குன்னே சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட இப்போது வரைக்கும் இருக்கக்கூடிய பிளானிங்கை பார்க்கும்போது பாமகவுக்கு கையே ஓங்கி இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இப்போ நடந்த ப்ராப்ளமும் அதுக்கப்புறம் அதிமுக போட்டியிலேருந்து விலகிருக்கனால அவங்களோட ஓட் பேங்கிங்கும் கிட்டத்தட்ட ஒரு 70% கிட்ட பாமகவுக்கே போகலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எந்த கட்சி ஜெயிக்குன்னு பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். என்ன 2 நாள் தான் இருக்குது. 2 நாளுக்கு அப்புறம் எலெக்ஷன் ரிசல்ட் வருது. அதில் நம்ம பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.